இன்றைய தியானம். என் வார்த்தைகள் என் இருதயத்தின் உண்மைக்கு ஒத்திருக்கும், நான் அறிந்ததை என் உதடுகள் சுத்தமாய் வசனிக்கும். Job 33:3. ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில இன்றைய தியான நிகழ்ச்சியின் வாயிலாக உங்கள் ஒவ்வொருவரையும் சந்திப்பதில் நான் கிறிஸ்துவுக்குள் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். பிரியமானவர்களே, யோபுவினுடைய சிநேகிதன் சொல்லுகிற ஒரு வார்த்தை, என் வார்த்தைகள் என் இருதயத்தின் உண்மைக்கு ஒத்திருக்கும் என்று சொல்கிறான். நான் அறிந்ததை என் உதடுகள் சுத்தமாய் வசனிக்கும். இந்த காலையிலே நாம தேவனை நோக்கி பார்த்து, கர்த்தாவே, என் வார்த்தைகள் என் இருதயத்தின் உண்மைக்கு ஒத்திருக்கும் அப்பா, நான் அறிந்ததை என் உதடுகள் சுத்தமாய் வசனிக்கும் ஆண்டவரேன்னு சொல்ல முடியுமா? நீதிமொழிகள் 8ஆம் அதிகாரத்தில் சாலமோன் ஞானி எழுதி வைத்திருக்கிற ஒரு வார்த்தை வாசிக்கலாம். 7ஆம் வசனத்தை முதல்ல வாசிப்போம். என் வாய் சத்தியத்தை விளம்பும், ஆகாமியம் என் உதடுகளுக்கு அருவருப்பானது. 8ஆம் வசனம், என் வாயின் வாக்குகள் எல்லாம் நீதியானவைகள், அவைகளில் புரட்டும் விபரீதமும் இல்லை. என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்முடைய வாயின் வார்த்தைகள் உண்மையாயிருக்கா? நம்முடைய உதடுகள் விளம்புகிறது சுத்தமாக இருக்கா? சுத்தமானதை நம்ம வாய், நாவு, உதடு வசனிக்கிறதா? நம்மளே நம்ம நிதானிச்சு பார்ப்போம் பிரியமானவர்களே. கர்த்தருடைய சமூகத்தில் 8ஆம் வசனத்திலே எழுதுகிறான், என் வாயின் வாக்குகள் எல்லாம் நீதியானவைகள், அவைகளில் புரட்டும் விபரீதமும் இல்லை. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளையினுடைய அறிக்கையும் இப்படியா இருக்கணும்னு தான் கர்த்தரும் விரும்புகிறார். அப்போஸ்தலனாகிய பவுல் தெசலோனிக்கே சபை மக்களுக்கு எழுதும் பொழுது 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 3-4 ஆகிய வசனத்தில், எங்கள் போதகம் வஞ்சகத்தினாலும் துராசையினாலும் உண்டாகவில்லை, அது கபடமுள்ளதாயும் இருக்கவில்லை, சுவிசேஷத்தை எங்களிடத்தில் ஒப்புவிக்கத்தக்கதாய் தேவன் எங்களை உத்தமர் என்று எண்ணினபடியே நாங்கள் மனுஷருக்கல்ல, எங்கள் இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியமுண்டாக பேசுகிறோம். ஆம், எனக்கு அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் ரட்சிக்கப்பட்டு ஞானஸ்நானம் பெற்று பரிசுத்தாவின் அபிஷேகத்தை பெற்று கர்த்தருடைய ஊழியத்தை செய்கிறதான ஒவ்வொரு சூழ்நிலையிலும் அவர் இந்த வசனத்தின்படியே வஞ்சகத்தினால் அவருடைய போதகத்தை நிறைக்காமல், துராசையினால் நிறைக்காமல், கபடமுள்ளதாய் இராமல், சுவிசேஷத்தை கர்த்தர் எதுக்காக அவர்கிட்ட ஒப்படைத்தாரோ, உத்தமர் என்று எண்ணி என்கிட்ட ஒப்படைச்சார். அதனால நான் அந்த ஊழியத்தை மனுஷருக்காக அல்ல, என்னுடைய இருதயத்தை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியம் உண்டாக நான் பேசுறேன், நாங்கள் பேசுகிறோம் அப்படின்னு சொல்றார். ஆமென். கண்மாந்தவர்களே, நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற சுவிசேஷமாகட்டும் வார்த்தையாகட்டும் எல்லாமே கபடமற்றதாக இருக்கணும், வஞ்சகம் இல்லாததாக இருக்கணும், துராசை உள்ளதாக இருக்கக்கூடாது. ஆண்டவருடைய சுவிசேஷத்தை நம்ம மனுஷருக்கு நம்ம பேசலை, நம்முடைய இருதயங்களை சோதித்தறிகிற தேவனுக்கே பிரியம் உண்டாக நம்ம பேசுகிறவர்களாய் இருக்கணும்னு கர்த்தர் எனக்கு உணர்த்தினார். இன்றைக்கு நம்ம அதுக்காக தான் ஜெபிக்க போகிறோம். பிரியமானவர்களே, நீங்கள் யோபுவின் புத்தகம் 36ஆம் அதிகாரம் 3-4 ஆகிய வசனத்திலே வாசிப்பீர்கள் என்று சொன்னால், யோபினுடைய சிநேகிதன் சொல்லுகிற ஒரு வார்த்தையை பார்க்கலாம். நான் தூரத்திலிருந்து என் ஞானத்தை கொண்டு வந்து என்னை உண்டாக்கினவருடைய நீதியை விளங்க பண்ணுவேன். மெய்யாகவே என் வார்த்தைகள் பொய்யற்றதாயிருக்கும். உம்மோடே பேசுகிறவன் அறிவில் தேறினவன். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆனால் அநேக வேளையில யோபுனுடைய சிநேகிதர்கள் யோபுவை குற்றப்படுத்தி பேசினாங்க. நம்முடைய வாயிலிருந்து புறப்படுகிற ஒவ்வொரு வார்த்தையும் மற்றவங்களை காயப்படுத்தி, குற்றப்படுத்தி, வேதனைப்படுத்தி, கலப்புள்ளதாய், வஞ்சகம், சூது நிறைந்ததாய் இருக்குமானால், இன்றைக்கு நம்முடைய நாவை, நம்முடைய உதட்டை, நம்முடைய வாயை கல்வாரி இரத்தத்தாலே கழுவுன்னு சொல்லி ஒப்பு கொடுக்க போகிறோம். சங்கீதம் 37ஆம் சங்கீதம் 30-31 ஆகிய வசனத்திலே தாவீது எழுதுகிறார், நீதிமானுடைய வாய் ஞானத்தை உரைத்து அவனுடைய நாவு நியாயத்தை பேசும். அவனுடைய தேவன் அருளிய வேதம் அவன் இருதயத்தில் இருக்கிறது, அவன் நடைகளில் ஒன்றும் பிசகுவது இல்லை. நம்முடைய வாயிலே கர்த்தருடைய வார்த்தை இருக்கணும், நம்முடைய இருதயத்தில் அவர் அருளின வேதம் இருக்கணும். அப்படி இருக்குமானால் நம்முடைய நடைகளில் ஒன்றும் பிசகாது. பிரியமானவர்களே, கர்த்தருடைய கரத்தில் ஒப்பு கொடுத்தப்பா, அப்படி நாங்கள் இருக்க, எங்களுடைய வாய், நாவு, உதடு, எங்கள் பேச்சு, எங்களுடைய ஊழியம் எல்லாம் இருக்க எங்களை ஆசீர்வதியும் ஜெபிக்கலாமா? பரிசுத்தமுள்ள பிதாவே, இயேசுவின் நாமத்தில் இந்த காலையில் நம்முடைய சமூகத்துக்கு நாங்கள் வருகிறோம். யோபு 33:3 வசனத்தின்படி எங்கள் ஒவ்வொருவருடைய வார்த்தைகளும் கர்த்தாவே உண்மையாய் இருக்கட்டும். ஆண்டவரே, எங்கள் உதடுகள் சுத்தமானதை வசனிக்கட்டும். சத்தியத்தை சத்தியமாய் போதிக்கிறவர்களாய் நாங்கள் வாழ எங்களுக்கு உதவி செய்யும் ஆண்டவரே. கர்த்தர் அருளின வேதம் எங்கள் இருதயத்தில் இருக்கட்டும் அப்பா. ஒவ்வொரு கர்த்தருடைய பிள்ளைகளுடைய இருதயத்திலும் உடைய வார்த்தைகள் நிறைந்து இருக்கட்டும். அவர்கள் நடைகள் பிசகாதபடிக்கு காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளிலே கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருப்பாராக, உங்களை ஆசீர்வதிப்பாராக, உங்களை நடத்துவாராக. ஆமென்.